நம்ம எல்லாருமே நம்ம அப்பா அம்மா அடுத்து பயப்படுற ஒரே ஒரு ஆள் டீச்சர்ஸ். அதே மாதிரி தாங்க நம்ம அப்பா அம்மா அடுத்து தன்னை சொந்த பிள்ளையாக நினைக்கிறது டீச்சர்ஸ் மட்டும்தான். உங்கள் எல்லாருக்குமே புரிகிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லிட்டுங்களா? நம்ம டீச்சர்ஸ் தான் நம்ம பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வர சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதே டீச்சர்ஸ் முன்னாடி நம்ம பேரண்ட்ஸ் நம்ம அடிக்கிறத அவங்க அலோவ் பண்ணவே மாட்டாங்க. அடிக்காதீங்க சார், அடிக்காதீங்க மேம்னு தான் சொல்லுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம நல்லா படிக்கணுங்க, அவ்வளோதான். அவங்க நம்மக்கிட்ட காசு பணமோ எதுவுமே எதிர்பார்க்கல. நல்லா படிக்கணும், நல்ல மார்க் வாங்கணும். நல்லா படிக்கிற எந்த பையனையுமே டீச்சர்ஸ் பிடிக்கலன்னு சொல்லவே மாட்டாங்க. நல்லா படிக்காத பையனை தான் பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க, கண்டிப்பாங்க, அவ்வளோதான். நம்மளை எந்த அளவுக்கு என்கரேஜ் பண்ணுறாங்களோ அந்தளவுக்கு நம்ம தப்பு பண்ணால் ஃபஸ்ட்டு கண்டிக்கிறது அவங்க மட்டும்தாங்க.
நம்மளை உட்கார வச்சு நின்றுக்கிட்டே பாடம் நடத்துகிற ஆசிரியர்கள் கடைசி வரைக்கும் அங்கேயே நிற்கிறாங்க. ஆனால் நாம வளர்ந்து எங்கேயோ போயிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஆசிரியர்களை நீங்க உணர்ந்து எவ்வளோ பெரிய ஆளானாலும் மறக்கவே கூடாது.
நானும் சேர்ந்துக்கலாமா? உட்காருங்க. நான் கீதா ராணி.
சரிங்க டீச்சர்.
கீதான்னு கூப்பிடுங்க. ஃப்ரெண்டா பேர் சொல்லி தானே கூப்பிடுவீங்க. ஆனா தயவு செஞ்சு இந்த வாடி போடின்னு மட்டும் கூப்பிட்றாதீங்க.
சரி கீதா.
சாப்பிடுங்க.
பசங்க பண்ண தப்பை விட லைஃப் தான் முக்கியம்னு மன்னிச்சுவிட நிறையா வாத்தியாருங்க இன்னும் இருக்காங்க. அப்படி ஒருத்தரால் தான் நான் இங்கே உட்காந்துட்ருக்கேன்.
ஏன் ஓடுறீங்க? என்னை பார்த்தா பேய் பிசாசு மாதிரி இருக்கா? ம், தண்ணி குடிக்க தானே வந்தீங்க. தப்பு பண்ணாதான் பயப்படணும், சரியா? ம்.
வருவது ஒரு முறை உலகிலே, இதை அறிகிற மனிதனும் கடவுளே. தவறுகள் தெரிந்திடும் வரையிலே, வரும் தடைகளும் தகர்ந்திடும் முடிவிலே. நம்மை நாமே உணர்ந்தாலே கிடையாது வேதனை மனதிலே. நதி போலே நடந்தாலே ஒரு கோடி சூரியன் தரையிலே. நண்பா வா நண்பா, நண்பா வா நண்பா. சிறகுகள் விரித்திடு பறக்கலாம், வரும் சிரமங்கள் பொறுத்திடு சிரிக்கலாம். அலைகடல் என தினம் குதிக்கலாம், கடல் கடந்தொரு பெயரையும் எடுக்கலாம். மழை ஊற்று அனல் காற்று எதுவார போதிலும் ரசிக்கலாம். சில வாரம் பல பூமி என நாமும் மாறவே நினை.
நண்பா வா நண்பா, நண்பா வா. காலம் ஒன்று மாறும் என்று காத்திருப்பதா நல்லது. காலம் தன்னை மாறச் செய்யும் சாட்டை நெஞ்சிலே உள்ளது. தூசியாலே கலங்கும் விழியை துடைப்பதா விசித்திரம். காற்றும் கூட நமது பெயரை உரைப்பதே சரித்திரம். நண்பா வா நண்பா, நண்பா வா நண்பா. அன்பை விட சிறந்தது இல்லை என முழங்கிடு புன்னகை நம்முடைய முகவரி. உள்ளவரை விழித்திரு, உள்மனதில் பசித்திரு, ஒற்றுமையில் இவ்வுலகை அலங்கரி. நண்பா வா நண்பா.